SL Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். தோல்வியுற்ற உள்நாட்டு பொறிமுறைகளை அரசாங்கம் கைவிட வேண்டும், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தல். கெஹலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித் கைது. யாழ் நல்லூர் ஆலயத்துக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம். தோல்வியுற்ற உள்நாட்டு பொறிமுறைகளை அரசாங்கம் கைவிட வேண்டும், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தல். தோல்வியுற்ற உள்நாட்டு பொறிமுறைகளை செயற்படுத்துவதற்காக பாசாங்கு செய்வதற்கு பதிலாக பொறுப்பு கூறுதலுக்கான உறுதிப்பாட்டை அரசாங்கம் நிரூபிக்க வேண்டும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்ட பின்னணியில் அறிக்கையொன்றை வெளியிட்டு மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்தியத்துக்கான பிரதி பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் 16 ஆண்டுகளாக நீதிக்காக போராடி வருகின்றனர். ஐக்கிய நாடுகள் சபையும் மனித உரிமை குழுக்களும் போர்க்குற்றங்கள் மற்றும் அரச பாதுகாப்பு படையின் மனித உரிமை மீறல்கள் குறித்து பல ஆதாரங்களை சேகரித்தன. எனினும் அடுத்தடுத்த அரசாங்கங்கள் நம்பகமான பொறுப்புக்கூறல் செயல்முறையை ஆரம்பிக்க தவறிவிட்டன. இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட சமூகங்கள் தொடர்ந்தும் அடக்குமுறை மற்றும் பிற மீறல்களை எதிர்கொள்கின்றன. கடந்த ஆண்டு பல தமிழ் மக்கள் அனுரகுமார திசாநாயக்காவை ஜனாதிபதியாக்குவதற்கு வாக்களித்தனர். அவர் முந்தைய அரசாங்கங்களிலிருந்து வேறுபட்டு அடக்குமுறை மற்றும் பாகுபாட்டு மரபை நிவர்த்தி செய்வார் என்று அந்த மக்கள் நம்பிய போதிலும் அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீட்டு அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகங்கள் உள்ளிட்ட முந்தைய அரசாங்கங்களின் தோல்வியுற்ற முயற்சிகளை அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் ஆதரித்துள்ளது. எனினும் அவை எந்த ஒரு முன்னேற்றத்தையும் கொண்டு வரவில்லை. இந்த பொறிமுறைகள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களால் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் தமிழர்களை குறிவைக்க நீண்ட காலமாக பயன்படுத்தப்படும் பயங்கரவாத தடை சட்டத்தை அரசாங்கம் தொடர்ந்தும் அமுல்படுத்தி வருகின்றது. GSP plus என்ற ஐரோப்பிய ஒன்றிய சந்தைக்கான வரியில்லாத அணுகலை தக்க வைத்துக் கொள்வதற்கான நிபந்தனையாக இதை கடுமையான சட்டத்தை ரத்து செய்வதாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அரசாங்கம் உறுதியளித்திருந்தது. அத்துடன் பொறுப்புக்கூறலை வலியுறுத்தும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் யோசனையை இந்த அரசாங்கம் நிராகரித்துள்ளது. மதிப்பிழந்த உள்நாட்டு முயற்சிகளை செயற்படுத்துவதற்காக அரசாங்கம் பாசாங்கு செய்கிறது. பொறுப்புக்கூறல் திட்டத்தை புதுப்பிப்பதற்கான தீர்மானத்தை ஆதரிப்பதன் மூலம் பொறுப்புக்கூறலுக்கான தமது உறுதிப்பாட்டை அரசாங்கம் நிரூபித்து தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்தியத்துக்கான பிரதி பணிப்பாளர் வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்பிலுள்ள கால்வாய்கள், வடிகால் கட்டமைப்புகளை புனரமைக்க நடவடிக்கை. பணிகளை விரைவாக முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை. கொழும்பு மாவட்டத்தில் டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய்கள் வேகமாக அதிகரித்து வருவதால் கால்வாய்கள் மற்றும் வடிகால் கட்டமைப்பை விரைவாக புனரமைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு அறிவுறுத்தினார். நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சு மற்றும் தொடர்புடைய நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தலை வழங்கியுள்ளார். கொழும்பு மாவட்டத்தில் கால்வாய்கள் மற்றும் வடிகால் கட்டமைப்புகள் முறையாக பேணாமை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்த ஜனாதிபதி, குப்பை மற்றும் கழிவு நீரை முறையாக அகற்றுவது குறித்து நிலையான தீர்வுகளுடன் கூடிய திட்டத்தை தயாரிக்குமாறு நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு அறிவுறுத்தினார். அது குறித்த திட்டங்களை உடனடியாக சமர்ப்பிக்குமாறும் மேலும் தெரிவித்திருந்தார். சுற்றுச்சூழல் போலீசார் பலப்படுத்தல் மற்றும் சமூக குழுக்களின் செயலூக்கமான பங்களிப்பை பெறுவதனூடாக முறையற்ற கழிவகற்றல் பிரச்சினைக்கு தீர்வு காண்பது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக, மேல்மாகாண ஆளுநர் கனீஃப் யூசப், நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர், இலங்கை காணிகள் அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்தின் தலைவர் மற்றும் தொடர்புடைய நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். கெஹலியவின் மகன் ரமித்துக்கு விளக்கமறியல். கெஹலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித் ரம்புக்வெலவை எதிர்வரும் ஜூன் மாதம் 3ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வாக்குமூலம் வழங்குவதற்காக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித் ரம்புக்வெல கைது செய்யப்பட்டார். கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கொன்றில் ரமித் ரம்புக்வெலவை சந்தேக நபராக பெயரிடுவதற்கு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி நேற்று அனுமதி வழங்கியிருந்தார். அத்துடன் இன்றைய தினம் குறித்த ஆணைக்குழுவில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்குமாறும் அவருக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. இதன்படி இன்று முற்பகல் ரமித் ரம்புக்வெல கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கிய நிலையில் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் ரமித் ரம்புக்வெலவை ஜூன் மாதம் 3ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வியாழேந்திரனின் வீட்டின் முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவ வழக்கு ஒத்திவைப்பு.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரனின் மட்டக்களப்பு வீட்டின் முன்னால் கடந்த 2021ஆம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பான வழக்கை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் எதிர்வரும் ஜூன் 16ஆம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளனர். கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் திகதி இராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரனின் வீட்டுக்கு முன்னால் அமைச்சரின் மெய்ப்பாதுகாப்பு உத்தியோகத்தர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் 28 வயதுடைய பாலேந்திரன் என்ற இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து மெய்ப்பாதுகாப்பு உத்தியோகத்தரை கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து இடம்பெற்று வந்த வழக்கு விசாரணையில் பாதிக்கப்பட்டவர் சார்பில் முன்னிலையாகிய சட்டத்தரணிகளான கமலதாஸ், சுதர்சன் ஆகியோர் இந்த கொலை தொடர்பாக போலீசார் உரிய விசாரணை நடத்தப்படவில்லை என தொடர்ந்து ஆட்சேபித்து வந்ததுடன் உயிரிழந்தவரின் பெற்றோரும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு மாற்றுமாறு சட்டத்தரணி ஊடாக கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் குறித்த விசாரணையை கொழும்பு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் மேற்கொண்டு வந்த நிலையில் அமைச்சரின் வாகன சாரதியான தம்பான் என்று அழைக்கப்படும் தனுசன் என்பவரை சந்தேகத்தின் பேரில் கொலை குற்றத்தின் அடிப்படையில் வெளிநாடு செல்ல இருந்த நிலையில் ஜனவரி 3ஆம் திகதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்த நிலையில் குறித்த வழக்கு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் சந்தேகத்தில் கைது செய்யப்பட்ட அமைச்சரின் மெய்ப்பாதுகாப்பு உத்தியோகத்தர் மற்றும் அவரது சாரதி முன்னிலையாகிய நிலையில் நீதவான் அடுத்த வழக்கு எதிர்வரும் ஜூன் 16ஆம் திகதி என திகதியிடப்பட்டு அடுத்த வழக்கு நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை குறித்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட அமைச்சரின் மெய்ப்பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒரு வருடத்தின் பின்னர் நீதிமன்ற பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் 3 வருடத்துக்கு பின்னர் சந்தேகத்தில் சாரதி கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் கருணிக்கு கொலை அச்சுறுத்தல், விசாரணைகள் ஆரம்பம் என அமைச்சர் தெரிவிப்பு. பிரதமர் கருணி அமரசூரியவுக்கு மின்னஞ்சல் மூலம் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக ஏற்கனவே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். ஜெர்மனி மற்றும் நெதர்லாந்திலிருந்து IP முகவரிகளை வைத்திருப்பவர்களால் கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜயபால கூறினார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு அமைச்சர் தெரிவித்தார். தேசபந்து தென்னக்கோனை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் குறித்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். சிறை தண்டனை அனுபவித்து வரும் IDH சுத்தா என்ற சமன்குமாரவுக்கு ஏற்கனவே ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மீது துப்பாக்கிச் சூடு நடத்த சதித்திட்டம் தீட்டப்பட்டதாக கூறப்படும் தவறான தகவல் கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். இது ஒரு பொய்யான கூற்று எனவும் நிரூபிக்கப்பட்டுள்ளதென்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் நல்லூர் ஆலயத்துக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம். யாழ்ப்பாணம் நல்லூர் முருகன் ஆலயத்துக்கு முன்பாக உள்ள பருத்தித்துறை வீதியில் அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகம் ஒன்றுக்கு எதிராக நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நல்லூர் ஆலயத்துக்கு முன்பாக ஆரம்பமான குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் யாழ்ப்பாணம் மாநகர சபை வரை பேரணியாக முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட சிலர் யாழ்ப்பாணம் மாநகர ஆணையாளரை சந்தித்து இது தொடர்பில் கலந்துரையாடி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஆண்டு முதல் புதிய கல்வி மறுசீரமைப்பை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டம். பாதுக்கை போப்பே ராஜசிங்க வித்தியாலய மாணவர் பாராளுமன்ற அமர்வு ஜனாதிபதி செயலகத்தில் உள்ள பழைய பாராளுமன்ற சபா மண்டபத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகமும் இலங்கை பாராளுமன்றத்தின் தொடர்பாடல் திணைக்களமும் இணைந்து பாடசாலை மாணவர்களுக்கு நடத்தும் மாணவர் பாராளுமன்ற நிகழ்ச்சி திட்டத்தின் ஓர் அங்கமாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் பிரதம அதிதியாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கலந்து கொண்டார். போப்பே ராஜசிங்க வித்தியாலய மாணவர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் உரையாற்றிய பிரதமர், ஒரு நாட்டில் ஜனநாயகத்தை உருவாக்க துடிப்புமிக்க பிரஜைகள் உருவாக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டார். மாணவர் பாராளுமன்றம் போன்ற திட்டங்கள் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் மாணவர்கள் எழுப்பிய கேள்விகள் மற்றும் சந்தேகங்களுக்கு பிரதமர் பதில் வழங்கினார். தற்போதைய கல்வி முறையை மாற்றுவதற்காக அடுத்த ஆண்டு முதல் படிப்படியாக புதிய கல்வி மறுசீரமைப்பை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக கேள்விகளுக்கு பதிலளித்த பிரதமர் சுட்டிக்காட்டினார். பல்கலைக்கழகங்களில் பகிடிவதைகள் முன்னெடுக்கப்படுவதற்கு எதிராக கொள்கை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பதவியணி தலைமை அதிகாரியும் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமுமான சமிந்த குலரட்ன அவர்கள் இங்கு பாராளுமன்ற மரபுகள், செயற்பாடுகள் மற்றும் அதன் வகிபாகம் குறித்து மாணவர்களுக்கு விளக்கமளித்தார். மாணவர் பாராளுமன்ற ஆரம்ப அமர்வை அடுத்து சபாநாயகர் மற்றும் உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். அத்துடன் இந்நிகழ்வில் பங்கு பற்றிய மாணவர்களுக்கு கௌரவ பிரதமர் உள்ளிட்ட விருந்தினர்களால் சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட இருவருக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட இருவரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த இருவரும் இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது வழக்கை விசாரித்த கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி குறித்த இருவரையும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இதன்படி இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரை எதிர்வரும் ஜூன் மாதம் 4ஆம் திகதி வரையும் மற்றைய நபரை இம்மாதம் 23ஆம் திகதி வரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இதேவேளை பிரதான சந்தேக நபரை ஜூன் மாதம் 4ஆம் திகதி அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்துமாறும் உத்தரவிட்டார். இந்த இரண்டு சந்தேக நபர்களும் நீதிமன்றுக்கு பலத்த பாதுகாப்புடன் அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மைத்திரி ரணில் விசேட கலந்துரையாடல். முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேனவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடல் வெற்றியடைந்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரட்னபிரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபை உட்பட எதிர்க்கட்சிக்கு பெரும்பான்மையுள்ள அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சியமைக்கும் நோக்கிலேயே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு இது தொடர்பில் சமன் ரட்னபிரிய கருத்து தெரிவித்தார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் முடிவடைந்த போதிலும் பல கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் வெற்றி பெற்ற உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கூட உறுப்பினர்களின் பெயர்கள் வழங்கப்படவில்லை என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்திருந்தார். அடிப்படை உரிமைகளை பெற்றுத்தருமாறு கோரி நுவரெலியா மக்கள் கவனயீர்ப்பு போராட்டம். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகளை பெற்றுத்தருமாறு கோரி இன்று நுவரெலியாவில் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. சர்வதேச தேயிலை தினத்தை முன்னிட்டு மத்திய மாகாணத்தின் சமூக அபிவிருத்தி நிறுவனம் ஒன்றினால் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் மறுக்கப்பட்ட உரிமைகள் உள்ளடங்கிய வசனங்கள் பொறிக்கப்பட்ட பதாகைகளை ஏந்தி கொண்டு கோஷங்கள் எழுப்பியவாறு 1000க்கும் மேற்பட்ட மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கும் பெருந்தோட்ட மக்களுக்கு தற்போதைய அரசாங்கம் நீதி வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் இதன்போது வலியுறுத்தினர். உள்நாட்டு இறைவரி சட்டத்தில் திருத்தம் செய்ய அமைச்சரவை அனுமதி. நிறுத்தி வைத்தல் வரி விதிப்பிலிருந்து விடுபடுவதற்காக சுய பிரகடனத்தை அறிமுகப்படுத்துவதற்கும் வங்கிக் கணக்குகளை திறக்கும் போது டின் எனப்படும் வரி செலுத்துவோர் அடையாள இலக்கத்தை சமர்ப்பிப்பதற்கும் கட்டாயமாக்கும் வகையில் உள்நாட்டு இறைவரி சட்டம் திருத்தப்படவுள்ளது. கடந்த ஏப்ரல் 1ஆம் திகதியிலிருந்து அமுலாகும் வகையில் 18 லட்சம் ரூபாவுக்கும் மிஞ்சாத தொகையை வருடாந்த வருமானமாக பெறுவோருக்கு அறவிடப்படும் நிறுத்தி வைத்தல் வரியை 5% 10% அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த வரி விதிப்புக்கு உட்படுவோர் குறைந்த வருமானத்தை கொண்டவர்கள் என்பதால் குறித்த வரி விதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு சுய பிரகடனத்தை சமர்ப்பிக்கின்ற முறைமையொன்றை அறிமுகப்படுத்துவதற்கு முன்மொழியப்பட்டது. அதற்கமைய அத்தகைய சுய பிரகடனத்தை அறிமுகப்படுத்தவும் வங்கிக் கணக்குகளை திறப்பதற்காக வரி செலுத்துவோர் அடையாள இலக்கத்தை சமர்ப்பிப்பதையும் கட்டாயமாக்குவதற்கான திருத்தங்களுடனும் உள்நாட்டு இறைவரி சட்டத்தை திருத்தம் செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. தமது கொள்கைகளுடன் ஒத்துப்போகும் கட்சிகளுடன் இணைந்து செயற்பட தயார், ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு தீர்மானித்துள்ள போதிலும் அது தொடர்பில் தங்களுடன் எந்த கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். வவுணதீவு பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தங்களின் கொள்கைகளுடன் ஒத்துப்போகும் கட்சிகளுடன் இணைந்து செயற்பட தயாராக இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் தீப்பரவல். யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் இன்று அதிகாலை தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. கரவெட்டி பிரதேச சபை ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களின் உதவியுடன் யாழ்ப்பாணம் மாநகர சபை தீயணைப்பு பிரிவு தீப்பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக குறித்த வர்த்தக நிலையத்தில் இருந்த பெருமளவான பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கெவ்லோக் பகுதியில் துப்பாக்கியொன்று மீட்கப்பட்ட சம்பவம், 2 பெண்கள் கைது. கொழும்பு கெவ்லோக் அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியிலிருந்து துப்பாக்கியொன்று மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் 2 பெண்கள் கைதாகியுள்ளனர். வெள்ளவத்தை காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று பிற்பகல் கெவ்லோக் அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியிலிருந்து T56 ரக துப்பாக்கியொன்று மீட்கப்பட்டிருந்தது. குறித்த துப்பாக்கி பெண்ணொருவரினால் அங்கு கொண்டு வரப்பட்டமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் வெள்ளவத்தை காவல்துறையினர் முன்னெடுத்த விசாரணைகளை அடுத்து குறித்த துப்பாக்கியை எடுத்து வந்ததாக கூறப்படும் 68 வயதுடைய பெண்ணும் 40 வயதுடைய மற்றுமொரு பெண்ணும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மின்சாரம் தாக்கி 11 வயது சிறுமி பலி. வெலம்பொட காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கோவில்கந்த பகுதியில் சிறுமியொருவர் மின்சாரம் தாக்கி நேற்று மாலை உயிரிழந்துள்ளதாக வெலம்பொட காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கோவில்கந்த வட்டப்பொல பகுதியைச் சேர்ந்த 11 வயது சிறுமியே இவ்வாறு மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். வீட்டின் மேல் தளத்தில் உள்ள மின்சார கம்பி அறுந்து விழுந்ததனால் சிறுமி உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சடலம் கண்டி வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் வெலம்பொட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.